மாடு போட்டோம்.
சட்டமன்ற ஓட்டப்படாரம் முன்னீரை வைத்துக் கொண்டிருக்கும் உயர்திரு சுதாகர் அவர்கள் சண்முக ரியல் எஸ்டேட் என்டர்பிரைஸ் 10 ஜோடி வண்டி கொண்டாங்க. தூரம் ஐந்தாவதாக பொன்செல்வி வர்த்தக
போட்டுமுண்ணே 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 போட்டுமுண்ணே. அப்படியே போட்டோம். அப்படியே போட்டோம்.
பாண்டியன் சங்கரப்பேரி வெள்ளப்பாட்டி தேவ சங்கரப்பேரி.
அண்ணா அப்படியே போட்டோம்.
ஏழாவதாக நடிகை தனவிகாசிரி குருநேரி கம்பா. எட்டாவதாக தூத்துக்குடி. ஒன்பதாவதாக நினைவாக சுடலை
அப்படியே ரைட்ல போய் ரைட்ல முன்னாடி முன்ன போட்டு
எட்டாவதாக எம் காசி லட்சமாதேவி லட்சமாதேவி.
அப்படியே போட்டோம். அப்படியே போட்டோம்.
முதலாவதாக
ஆ
தயாசிரி தயாசிரி சிறைப்பாறை சிறைப்பாறை. இரண்டாவது ஒச்சா தேவரம் இருப்பான். வாரமா சிறைப்பாறையா? தேனி மாவட்டமா? தேனி மாவட்டமா? தேவாரமா சிறைப்பாறையா?
பாலத்துக்கு அடுத்து ஒதுக்க இடம் இருந்தா ஒதுக்கி நிப்பாட்டி அண்ணா.
காமராஜருடைய 123 பிறந்தநாள் தேர்ந்தெடுத்து ஓட்டி போட்ட 10 தலைவர் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக
பாலம் தாண்டி ஒதுக்கு அங்கதான் அண்ணா இதுல பக்கத்துலயே வந்துடும்ல? இல்ல பக்கத்துலயே வந்துடும். எதுக்கு
ஒரு மாட்டி நினைவாக தயாசிரி சிறைப்பாறை. ஒரு மாட்டி நினைவாக தயாசிரி சிறைப்பாறை சிறைப்பாறை முதலாவதாக. இரண்டாவதாக ஒச்சாத்தேவர் தேவாரம்.
ஸ்லோ பண்ணி
ரெண்டு ஜோடி கணக்கு தனித்தனியா தனித்தனியா.
அப்படியே அப்படியே ரைட் ஸ்லோ பண்ணி
இரண்டாவதாக பொல்லாக்கு ஒச்சாத்தேவர். இரண்டாவதாக வேண்டாமணி கருப்பு கருப்பு துணை பொல்லாக்கு ஒச்சாத்தேவர் தேவாரம் தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சிவன்.
நிற்கிறோம்ண்ணா எல்லாம் போட்டோம். என்ன போதா? இல்லை அது மாடு போட்டோம். நிற்கிறோம்.
சிவன் எண்டிப்பட்டி சிவனா பூமிக்கு சுரேந்திரா.
உதயநிதி. மூன்றாவதாக
இன்னும் போக முடிஞ்சா போயிருங்க என்ன. போட்டுங்க.
மாவட்டமா தேனி மாவட்டமா? தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டம்.
அடி போட்டு.
நான்காவது கே நகர், தேவிஸ்வரம் கே நகர் காமராஜர் பிறந்தநாள் 120 பிறந்தநாள் மாபெரும் தேன்சிட்டு வண்டி போட்டி. கர்ம வீரர் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் பிறந்தவர் காமராஜரோட 10 ஜோடி கண்டுகள். முதல் பரிசு வேகத்தட பேரிக்காடு இருக்குப்பா, பேரிக்காடு இருக்குப்பா, விளங்குரு. முதல் பரிசு பெறும் முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக இந்த தூத்துக்குடி மாவட்டம்.
போட்டும்ண்ணா, போட்டும்ண்ணா, போட்டோம்.
நான்காவது தேனி மாவட்டம் தலைவிக்கால் குரலையும் தப்பா.
ஆ, அடியே போட்டோம். அடியே
முதல் பரிசு பெறுவதற்கு பாலூத்து சுரேந்திரா, கைத்தார் ராஜாவா, தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சிவனா.
ஸ்லோ போ.
தளவிகா ஸ்ரீ பிரதீபா கம்பந்தானா நாலாவது
ஸ்லோவாக போட்டு, ஸ்லோ ஸ்லோ
கம்பந்தாம்பா இல்ல மூணாவது தானே? வாசிகள் கம்பம் பஞ்சு கம்பா கருப்பூர் காரியம். ரைட். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? பாலுந்து சுரேந்திரா கைத்தார் ராஜாவா? பாலுந்து சுரேந்திரா கைத்தார் ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு கர்ம வீரர் காமராஜருடைய 123வது பிறந்தநாள் நம்முடைய டேவிஸ்புரம் ஜே நகர் சார்பாக எடுத்து போய் திரும்ப மாரிமுத்து போயிட்டு வருது.
ஸ்லோவாக போட்டு, ஸ்லோவாக போட்டு.
போயிட்டு போயிட்டு நிக்க வேட்டைக்காரனுக்கு பொறுமை முக்கியம் தான்.
ஆ, அப்படியே அப்படியே போட்டு
அவசரப்பட்ட
போட்டுமுண்ணா போட்டுமுண்ணா போட்டுமுண்ணா. அப்படியே போட்டு ஸ்லோ.
கைத்தார் ராஜா ஓட்டி விடுறார். இரண்டாவதாக கயாஸ்ரீ சுரேஷ்குமாரி ஓட்டி வருகிற சாரை பகவந்த் சுரேந்தர். எப்ப மூன்றாவது கம்பம் பிரதீபா கம்பம் பிரதீபன்
ஆமாம், ரைட், நிற்கிறேன் நிற்கிறேன் சார்.
ரெண்டு விட்டு ஐந்தாவதாக மாறிமுத்து வண்டி நடுட்டு தம்பி அப்படி ஓடிடாதப்பா. ராஜா சத்தம் கொடுப்பா. சுரேந்திர சத்தம் கொடுப்பா தம்பி. சுரேந்திர சத்தம் கொடுப்பா. போதுப்பா, தப்பு தப்பு பண்ணக்கூடாது. யாரா இருந்தாலும் தப்பு பண்ணக்கூடாதுப்பா. சுரேந்திர தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா? பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்த நாள் தேன்சிட்டு வண்டி போட்டியில் 10 ஜோடி கன்றுகள். உட்கார்ந்து போறியா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் கட்டில் உரிமையாளர் பார்வதி நினைவாக, பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி முதலாவதாக.
போட்டோம்ண்ணே.
இரண்டாவதாக பாண்டி சாரதி காய்த்தார் ராஜாவா, பாலுத்து சுரேந்திரா, கம்பம் வீரமணியா, கம்பம் வீரமணியா, பாலுத்து சுரேந்திரா, காய்த்தார் ராஜாவா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கட்டளை உதயநிதி பார்வதி நினைவாக முதலாவதாக. இரண்டாவதாக திருபாண்டி நினைவாக தயாசிரி, தயாசிரி தேனி மாவட்டம் சிறைப்பாறை, சிறைப்பாறை இரண்டாவதாக. முதலில் தூத்துக்குடி மாவட்டம் 2 3 2 3 4 கம்பம் தேனி மாவட்டம். முதலில் தூத்துக்குடி மாவட்டம் 2 3 4 தேனி மாவட்டம் கம்பம் தேவாரம் பாலூத்து, கம்பம் தேவாரம் பாலூத்து.
கம்பம் தேவாரம் சிறைப்பாறை, கம்பம் தேவாரம் சிறப்பாறை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பார்வதி நினைவாக, பார்வதி நினைவையும் பார்வதி நினைவாக கருப்பசாமி துணையும் பார்வதி நினைவு சுடலை கட்டளை உதயநேரி கட்டளை போதும்.
சென்ட்ரைவ் போய்க்காங்க, பின்னாடி வருவாங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் முதலாவதாக கருப்பசாமி துணை பார்வதி எம் பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி, உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஒரு மாட்டின் நினைவாக தயாசிரி சிறப்பாறை தேனி மாவட்டம். மூன்றாவது தேனி மாவட்டம், நான்காவது தேனி மாவட்டம் தான். 3 4 2 ரெண்டுமே மூணுமே மூணு ஜோடி பரிசுக்கு தேனி மாவட்டம். முதலாவது தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வாவிசி வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக உதயநேரி, உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக, எம் பார்வதி முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி கேட்டார் ராஜா. இரண்டாவதாக தயாசிரி சிறப்பாறை தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலுக்கு சுரேந்தர். தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி தேவிஸ்புரம், தேவிஸ்புரம் ஜே ஜே நகர் காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக 123வது பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தேர்ச்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? யாரும் ஓடி ஆகப்படுறது பரிசு கிடையாது. ஓடி வந்தா பரிசு இல்ல, தண்ணி ஊத்துனா பரிசு இல்ல. சரி போய் போய் போய், இவ்வளவு கஷ்டப்பட்டு தோச்சிட்டியா போ. என்ன எனக்கு என்ன கேட்டார் ராஜாவா பாலுத்து சுரேந்திரா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
ஃபுல்லாகவே போட்டுமே.
சரி போறையா? ஏ ஓடி வந்தா பரிசு இல்ல, ஏ ஓடி வந்தா பரிசு இல்லப்பா, ஓடிட வேண்டாம், மாறு ஓடுவோம், நீ வந்துருவியா எல்லா வரைக்கும். 123 பெருந்தலைவர் காமராஜருடைய 123வது பிறந்த நாள் முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் ஜே ஜே நகர் தேவிஸ்வரம் சார்பாக நடுவுல தேர்ந்திட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு பாலுத்து சுரேந்திரா கேட்டார் ராஜாவா? பாலுத்து சுரேந்திரா சிறப்பாறையா, சிறப்பாறையா கட்டளை உதயநேரியா? சிறப்பு கேட்டார் ராஜாவா பாலுத்து சுரேந்திரா? பெருந்தலைவர் காமராஜர் 123 பிறந்த நாள் முன்னிட்டு தேவிஸ்வரம் ஜே ஜே நகர் நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் தேன்சிட்டு வண்டி போட்டி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம் சிறைப்பாறை.
ஆ ஓகே.
கட்டளை உதய நேரியா, கட்டளை உதய நேரியா, சிறைப்பாறையா?
அப்படியே போட்டோம். அப்படியே போட்டோம்.
கோயம்புத்தூர் சுரேந்திரா, கயத்தார் ராஜாவா? கோயம்புத்தூர் சுரேந்திரா, கயத்தார் ராஜாவா? யாரும் ஓடி அனுப்பக்கூடாது, யாரும் ஓடி அனுப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு கட்டளை உதய நேரி முதலாவதாக என் பார்வதி நினைவாக முதலாவதாக கயத்தார் ராஜா போட்டி வருகின்ற சார்.
போட்டுமுண்ணா போட்டுமுண்ணா போட்டுமுண்ணா.
இரண்டாவதாக பைக் வந்துருப்பா, பைக் வந்துருப்பா, வீடியோவா வீடியோவா. இரண்டாவதாக சிறைப்பாறை.
நேர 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 போங்க, பின்னாடி யாரும் வராது.
ஒரு மாடி நினைவாக தயாசிரி இரண்டாவதாக. முதல் பரிசை தேடி சென்ற காளைகள்.
ஆ ரைட், நிக்கட் நிக்கட் நிக்கட்.
முதல் பரிசு தேடிய பார்வதி நினைவாக, எம் பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரு. அப்படி இருப்பா, அப்படி இருப்பா. இரண்டாவதாக சிறைப்பாறை விருமாண்டி நினைவாக தாயாசிரி சிறைப்பாறை. வத்தக ரெட்டிப்பட்டி எஸ்பிஎன் பிரதர்ஸ் வத்தக ரெட்டிப்பட்டி மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி மூன்றாவதாக. மூன்றாவது ஓட்டி வருகின்ற சாரதி நம்பிராஜன். நான்காவதாக கம்பம் பிரதாப் தன்விகா ஸ்ரீ கம்பம், தன்விகா ஸ்ரீ, தன்விகா ஸ்ரீ கம்பம். வழிவிடுங்க, அந்த மாட்டை ஒதுக்குறேன்.